ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பிஎம் கிசான் திட்டம் நீக்கப்பட்ட விவசாயிகள் பட்டியல் வெளியீடு மீண்டும் சேருவது எப்படி பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. மத்திய அரசின் பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் 22வது தவணை தொகை வழங்கும் பணிகள் வேகமாக நடைபெற்று வருகின்றன. தமிழ்நாட்டில் தகுதியான பயனாளிகளை உறுதிப்படுத்தும் நோக்கில் தாலுகா வாரியாக விவசாயிகள் பட்டியல் இறுதி செய்யப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக திட்டத்தில் இருந்து நீக்கப்பட்டவர்கள் மற்றும் அடையாளம் காண முடியாதவர்களின் விவரங்களும் மாவட்டம் வாரியாக வெளியிடப்பட்டுள்ளன. நீலகிரி டிஸ்ட்ரிக்ட், விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் பயனாளிகள் மற்றும் நீக்கப்பட்ட விவசாயிகள் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. பெயர் நீக்கப்பட்டிருப்பவர்கள் உடனடியாக காரணத்தை அறிந்து தேவையான ஆவணங்களை சமர்ப்பித்தால் மீண்டும் திட்டத்தில் சேர வாய்ப்பு உள்ளது. பெரும்பாலும் தனித்துவ விவசாய அடையாள எண் ஃபார்மர் ஐடி பெறாதவர்களே நீக்கப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வமாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 22வது தவணை தொகை பெற இந்த விவசாய பதிவெண் அவசியமாக்கப்பட்டுள்ளது. மீண்டும் விண்ணப்பிப்பது எப்படி? அதிகாரப்பூர்வ இணையதளம் pmkisan.gov.in க்கு செல்ல வேண்டும். நியூ ஃபார்மர் ரிஜிஸ்ட்ரேஷன் விருப்பத்தை தேர்வு செய்து ஆதார் எண் மற்றும் மொபைல் எண்ணை பதிவு செய்ய வேண்டும். மாநிலம், மாவட்டம், கிராமம் உள்ளிட்ட விவரங்களுடன் நிலத்தின் பரப்பளவு மற்றும் சர்வே எண் உள்ளிட்ட தகவல்களை நிரப்ப வேண்டும். விவரங்கள் சரிபார்க்கப்பட்ட பின் தகுதி உறுதி செய்யப்பட்டால் திட்டத்தில் சேர்க்கப்படுவீர்கள். ஆன்லைன் விண்ணப்பம் செய்ய இயலாதவர்கள் அருகில் உள்ள இ-சேவை மையங்கள் மூலம் பதிவு செய்யலாம். தேவையான ஆவணங்கள் அதற்கு என்னென்ன அப்படின்னா, ஆதார் அட்டை, நிலப்பட்டா மற்றும் சிட்டா நகல், வங்கி பாஸ்புக் நகல், ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண். ஆவணங்களில் பிழை இருந்தால் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. விவசாய பதிவு எண் பெறுவதில் நன்மைகள் என்னென்ன அப்படின்னா, தனித்துவ விவசாய அடையாள எண் பெற்றால் பல்வேறு துறைகளின் மானியங்கள் மற்றும் நலத்திட்டங்களை ஒற்றை சாளர முறையில் பெற முடியும். ஒவ்வொரு திட்டத்திற்கும் தனித்தனியாக ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டிய அவசியம் குறையும். மேலும் அரசின் மானியங்கள் நேரடியாக உரிய நபருக்கு சென்றடைவதை உறுதி செய்ய முடியும். கூட்டுறவு மற்றும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் எளிதாக பயிர்க்கடன் பெறவும் உதவியாக இருக்கும். இந்த அடையாள எண் தொடர்பான தகவல்கள் பல அரசு துறைகளுடன் பகிரப்பட்டு ஒருங்கிணைந்த சேவைகள் வழங்கப்படுகின்றன. திட்டம் குறித்து விளக்கம் என்ன அப்படின்னா, பிஎம் கிசான் திட்டத்தில் மாநில வாரியாக தனி நிதி ஒதுக்கீடு இல்லை. விண்ணப்பதாரர்களின் தகுதி மற்றும் சரிபார்ப்பின் அடிப்படையில் மத்திய அரசு நேரடியாக நிதி வழங்குகிறது. இந்த தகவலை மத்திய இணையமைச்சர் ரவ்னீத் சிங் மாநிலங்களவையில் எழுத்துப்பூர்வமாக தெரிவித்திருக்கிறார். நீக்கப்பட்ட விவசாயிகள் உடனடியாக தங்கள் விவரங்களை சரிபார்த்து தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டால் அடுத்த தவணை தொகையை பெறும் வாய்ப்பு அதிகரிக்கும் என சொல்லப்பட்டிருக்கு.
ஸோ வந்து ஃபார்மர் ஐடி இல்லாதவங்களுக்கு தான் மேக்ஸிமம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதில் தமிழ்நாடு அரசு வந்து இப்போ லிஸ்ட் எடுத்து யார் யாரும் வாங்கலை போகலை. இப்போ ஞாபகம் இருக்கும், உங்கள் ஏரியாவில் ஒரு இடத்துலையும் வந்து விவசாயம் உங்களுக்கு ஆதார் கார்டு, அந்த பட்டா இதெல்லாம் எடுத்துக்கொண்டு வர சொல்லி உங்கள் ஃபார்மர் ஐடி வந்து இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பாங்க. உங்களுடைய ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் பண்ணியிருப்பாங்க. அது வந்து வேளாண் துறையிலேருந்து வந்தவங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அவங்க பண்ணியிருப்பாங்க. ஸோ அது பண்ணியிருந்தால் பிரச்சனை இல்லை, பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆன்லைனில் இ சேவை மையத்திலே போய் பண்ணலாம். அது பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி eKYC கண்டிப்பாக பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் பண்ணாதவங்களுக்கு கண்டிப்பாக பணம் வராது. ஸோ அவங்கெல்லாம் நீக்கப்பட்ட லிஸ்ட்டையும் வந்து ஒவ்வொரு மாவட்டமாக இப்போ வந்து எடுத்துக்கிட்டு லிஸ்ட்டையும் வெளியிட்டு வராங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக பணம் ஏறாது. ஸோ கண்டிப்பாக விவசாயிகள் கண்டிப்பாக வந்து எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து 22வது தவணை ஏறும். ஸோ இந்த தகவல் கண்டிப்பாக விவசாயிகளுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.